ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த இரவு குடும்ப ஆசீர்வாத ஜெபத்தை எல்லாரும் இணைந்து செய்வதிலே நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் நம் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து வருகிறார், ஜெபிக்க உதவி செய்து வருகிறார். ஜெபிக்கிற வீடுகள் தான் ஆசீர்வதிக்கப்படும். ஜெபிக்கிற வீடுகளுக்கு தான் ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இன்றும் இரவு நாம் கூடி ஜெபிக்க போகிறோம். வேலைக்கு போயிட்டு எல்லாரும் டயர்டா இருந்தா கூட கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் தான் நம்ம ஜெபிக்க போறோம். இந்த ஜெபத்தை எல்லாரும் இணைந்து செய்வோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. துவக்க ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். அன்பு தகப்பனே, இந்த வேளையிலையும் கூட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்திருக்கிறோம். பாடல் பாடவும் வேதத்தை வாசிக்கவும் ஜெபிக்கவும் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலையும் ஒவ்வொன்றையும் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இன்னைக்கு நாங்க உங்க மனதை சந்தோஷப்படுத்த எங்களுக்கு உதவி தாரும். உம்முடைய மனது சந்தோஷப்பட்டால் போதும் ஆண்டவரே. தொடர்ந்து கர்த்தர் நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் பாடல் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். பாஸ்டர்மா பாடல் பாடும்போது நீங்களும் கூட சேர்ந்து பாடுங்க, நீங்களும் கைத்தட்டி பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Praise the Lord. இப்பொழுதும் நாம் கர்த்தரை பாடி பாட்டினால் அவரை துதித்து அவருடைய சமூகத்திலே நாம் கெம்பீரித்து பாடுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை என்ற பாடலை நல்லா பாடி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. சமாதான காரண நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே.
சமாதான காரண நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே. எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இருள் நீக்கும் வெளிச்சம் ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஆமே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. வழியும் சத்தியமும் நீங்க தானே, வாழ்வளிக்கும் வல்லல் நீங்க தானே. வழியும் சத்தியமும் நீங்க தானே, வாழ்வளிக்கும் வல்லல் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே. உற்சாகமாக கைகளை தட்டி சொல்லலாமா? பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில. உற்சாகமாக கைகளை தட்டி சொல்லலாம், நம்மோடு கூட இருக்கிற தேவனை. இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு கைவிட மாட்டார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு கைவிட மாட்டார். என்னோடு கூட இருப்பார் இயேசு, என்னோடு கூட இருப்பார், என்னாலும் கூட இருப்பார் இயேசு, என்னாலும் கூட இருப்பார், என்னோடு கூட இருப்பார் இயேசு, என்னோடு கூட இருப்பார், என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். செய்திடும் காரியம் வாய்த்திடச் செய்வார், சேனையின் கர்த்தராய் கூட இருப்பார். செய்திடும் காரியம் வாய்த்திடச் செய்வார், சேனையின் கர்த்தராய் கூட இருப்பார். மனுஷரின் தயவை உண்டு பண்ணுவார், நானிலம் போற்றிட உயர்த்தி மகிழுவார். மனுஷரின் தயவை உண்டு பண்ணுவார், நானிலம் போற்றிட உயர்த்தி மகிழுவார். என்னோடு கூட இருப்பார் இயேசு, என்னோடு கூட இருப்பார், என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். என்னோடு கூட இருப்பார் இயேசு, என்னோடு கூட இருப்பார், என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார். இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே. எல்லாரும் சொல்லலாமா? நம்முடைய தேவன் நம்முடைய குடும்பத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்கள் நீங்கள் அந்தரங்கத்துல வடிக்கிற கண்ணீரை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உங்க கூட தான் உங்களுடைய தேவன் இருக்கிறார். நம்முடைய தேவன் அகில உலகத்திற்கும் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனை, உன்னை நேசிக்கிறார். அவர் உங்கள் வலது பக்கத்தில் உங்களுக்கு நிழலா இருக்கிறார். எதை குறித்தும் கலங்காம என் தேவன் என்னோட கூட இருக்கிறார். அவர் என் கூட இருப்பதினால நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன். நான் தைரியமாய் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொள்ள என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் மகா பெரிய தேவனாய், மகா பெரிய ராஜாவாக என்னோடு வாசம் பண்ணுகிற தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் தாய் எங்கள் தகப்பன் கைவிட்டாலும் கைவிடாத நேசர் உடன் வருகிறதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சோதனையின் நேரத்துல கைகளை பிடித்து தாங்கி நடத்துகிற தேவனுக்கு எல்லாரும் கைகளை தட்டி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனையின் வேளையிலே எனக்கு என்று யாரும் இல்லை என்று ஏங்கி நிற்கிற பிள்ளைகள் இருந்தா கர்த்தர் தாமே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் கூட இருப்பதினால நீ எதற்கும் கவலைப்படாதே என்று சொன்ன தேவன் உம்முடைய பிள்ளைகளை தேற்றுவீராக, நீர் ஆற்றுவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க ராஜா. கண்ணீரெல்லாம் துடைத்து ஆனந்த சந்தோஷத்தினால நிரப்புங்கப்பா. உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆராதித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீர் வலது பக்கத்துல இருந்து உம்முடைய பிள்ளைகளை நடத்துவீராக. தொடர்ந்து ஆண்டவரே செய்தி பகுதியை ஆசீர்வதிங்க. எங்களோட நீங்க பேசுங்க. ஜெப பகுதியில ஆண்டவரே அப்பா எங்களோட ஆவியானவர் இடைபடும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்ம நல்ல ஒரு ஆராதனையில நம்ம கலிகூற கர்த்தர் உதவி செய்தார். இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்தே போவதில்லை. கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார் என்ற நல்ல பாடலை பாடி கர்த்தரை ஆராதிக்க தேவன் கிருபை பாராட்டினார். இப்பொழுதும் நாம் சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்தை இன்றைக்கு வாசிச்சு நம்ம இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து படிப்போமா? சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் சங்கீதம் ஒன்று அறுநூத்தி எழுவத்தோராவது பக்கத்துல இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்க போறோம். எல்லாருக்கும் இது தெரிஞ்ச சங்கீதம் தான். ஒரு சிறு பிள்ளையை கூப்பிட்டு கேட்டா கூட இந்த சங்கீதத்தை அழகா சொல்லிடுவாங்க. ஆனா பெரியவங்களுக்கு தான் நிறைய பேருக்கு தெரியாது. சண்டே ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் இதை அழகா படிச்சு வச்சிருப்பாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து சங்கீதம் ஒன்றை படிப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்று பார்த்தோம், வாசித்தோம். இப்பொழுதும் கூட நேற்றைக்கு லோத்துவையும் ஆபிரகாமையும் ஒப்பிட்டு பார்த்தோம். அப்ப லோத்து வந்து ஆபிரகாமோடு இருக்கிற காலமெல்லாம் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், அவனை பெருக பண்ணினார். ஆபிரகாமுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருந்ததோ அதெல்லாம் லோத்துக்கும் இருந்தது. ஏனென்றால் ஒரு தேவனோடு உள்ள மனிதனோடு யார் யாரெல்லாம் நல்ல ஒரு ஐக்கியம் வச்சிருக்கோமோ அந்த தேவ மனிதனுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் இருக்கிறதோ அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கும் வரும். அப்ப இன்னைக்கு நீங்க ஒண்ணு சிந்திக்கணும், உங்களுடைய ஆவிக்குரிய நண்பன் யார்? நீங்க எந்த ஒரு மனிதனோட ஐக்கியமா இருக்கிறீங்க? நீங்க ஒரு நல்ல ஜெபிக்கிற மனிதனோட ஐக்கியமா இருக்கீங்களா? நல்ல விசுவாசமா பேசுற மனிதனோட ஐக்கியமா இருக்கீங்களா? உங்களுடைய ஐக்கியம் யாரோடு இருக்குது? யோசித்து பாருங்க. அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாரோட இருக்குது பாருங்க. லோத்து ஆபிரகாமோடு இருக்கிற வரைக்கும் நீங்க ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அவங்க ரெண்டு பேருடைய ஆஸ்திகளையும் அந்த பூமியே தாங்க முடியல. அப்ப ஆபிரகாமுக்கு என்னென்னலாம் இருந்ததோ அது எல்லாமே லோத்துக்கு இருந்தது. அப்ப பாருங்க, லோத்து ஒரு கட்டத்துல ஆபிரகாம் விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவனுடைய சொத்துக்கள்லாம் என்னாச்சுன்னே தெரியல. கடைசியில பாருங்க, ஆபிரகாமுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் முடிகிறது. லோத்துடைய வாழ்க்கையையோ பரிதாபமாய் நாம் பார்க்கிறோம். அவன் அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவனுக்கு ரெண்டு மகள்கள் கொடுத்திருந்தாரு. அந்த ரெண்டு மகள்களும் பாதை தவறிவிட்டார்கள். பாவத்தின் மூலமாய் குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொண்டார்கள். இது நிமித்தமாய் உலகத்துல பாவம் தான் வந்துச்சே தவிர சாபம் தான் வந்துச்சே தவிர ஆசீர்வாதம் வரவே இல்லை. ஆனா ஆபிரகாம் நிமித்தமா கர்த்தர் ஆசீர்வாதத்தை இன்றளவும் கொடுத்து கொண்டு வருகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய நட்பை யாரோடு வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்ல ஜெபிக்கிறவங்களோட இருக்கிறீங்களா? நல்ல ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளோடு உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆபிரகாம்ங்கிற பேர் நிறைய நம்ம கேள்விப்படுவோம். ஆபிரகாம், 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 ஆபிரகாம். ஆனா அந்த லோத் என்கிற பெயரையே நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். லோத்துங்கிற பேர் யாருக்காவது இருக்கா பாருங்க, இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த வசனம் அப்படிதான் சொல்லியிருக்கு. நீதிமான்களின் கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழி என்ன செய்யுமா? அழியுமா. ஆறாவது வசனம் அப்படிதான் சொல்லியிருக்கு. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அதுக்கப்புறம் இல்ல, அந்த சந்ததிகளே நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. அப்படியே அந்த சந்ததிகள் பிறந்தாலும் அவங்க ஒரு பாவ சந்ததியாய்த்தான் இருக்கிறார்கள். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய அன்பு, உங்களுடைய ஐக்கியம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்ல பிள்ளைகளோடு வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும்னு ரெண்டாவது வசனத்துல பார்க்கிறோம். பாருங்க, ரெண்டாவது வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எந்த அளவு நீங்க வேதத்தை படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கை உங்களுக்கு அதிகமா வளரும். ஆண்டவர் மேல உள்ள விசுவாசம் வளரும். நல்ல நம்பிக்கையான இருதயம் உண்டாகும். நம்ம பேசுறதுல விசுவாசம் வெளிப்படும். நம்ம நல்ல வேதத்தை படிக்கலன்னு வைங்களேன், எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும்? விசுவாசத்தை எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? நல்ல வேதத்தை படிக்கணும். நீங்க வேணா எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல அதுல பதினேழாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதுல பதினேழாவது அதிகாரத்தை பார்க்கும்போது இங்க பாத்தீங்கன்னா எப்படி தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லியிருக்கிறதோ அதே போலவே பாருங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்ப நம்ம கர்த்தரை நம்புவோம்? கர்த்தரை பற்றி அறிஞ்சாதானே கர்த்தரை நம்ப முடியும். கர்த்தரை எப்படி அறிய முடியும்? வேதத்தை படிச்சாதானே அறிய முடியும். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த அளவு வேதத்தை படிக்கிறீங்களோ அந்த அளவு கர்த்தரை நீங்கள் அறிவீர்கள். எந்த அளவுக்கு கர்த்தரை அறிகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க விசுவாசம் வளர்கிறது. அப்ப விசுவாசம் வளரும் போது, நம்பிக்கை வளரும் போது என்ன ஆகுது? அதுல பாருங்க, எட்டாவது வசனத்தை பாருங்க. அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மலை தாட்சியான வருஷங்களிலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன பிரியமானவர்களே, நமக்கு ஆண்டவர் எப்படி நம்மளை ஆசீர்வதிக்கிறார்னா, அவருடைய வேதத்தை தியானிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது அவரை நன்கு அறிய முடிகிறது.
அவரை நன்கு அறிய ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய ஆசீர்வாதங்களை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஹல்லேலூயா. எனவே தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்துல மூன்றாவது வசனம், தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? உங்களுடைய நம்பிக்கை, இன்னைக்கு நிறைய பேருடைய நம்பிக்கை ஆண்டவர் பேர்லயே இல்லை, ஆண்டவர் மேலேயே இல்லை. ஏதோ ஒரு மனிதர்களை தான் நம்பிக்கொண்டே இருக்கிறோம். ஏதோ ஒரு பொருள் மேலதான் நம்ம நம்பிக்கை வச்சிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய வேதத்தை நம்ம இரவும் பகலும் வாசிச்சு அதை உட்கொள்ளும் போது, அதை உணவா எடுத்துக்கொள்ளும் பொழுது விசுவாசம் வருகிறது. விசுவாசம் ஜெயத்தை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருடைய வேதத்தை இன்னைக்கு நீங்க படிச்சீங்களா? இன்னைக்கு யோசித்து பாருங்க. இன்னைக்கு வேதத்தை எடுத்து ஒரு வசனமாவது இன்னைக்கு நீங்க படிச்சீங்களா? ஆண்டவர் கேட்கிறார் உங்களை பார்த்துதான், மகளே மகனே, என்னுடைய வேதத்தை நீ படித்தாயா? என்னுடைய வேதத்தை நீ தியானித்தாயா? என்னுடைய வசனத்திற்கு உன் செவியை சாய்த்தாயா? ஆண்டவர் கேட்கறதுக்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க? பாருங்க பிரியமானவர்களே, எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வேதத்தை நம்ம வாசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். ஆசீர்வாதம்னா என்ன ஆசீர்வாதம்? பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் தருவார், பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் தருவார், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நம்முடைய கஷ்டத்துக்கு காரணம் பிசாசை நம்ம குற்றம் சொல்ல வேண்டாம். பிசாசு இப்படி பண்றான், பிசாசு அப்படி பண்றான் நம்ம சொல்லுவதை காட்டிலும் ஆண்டவருடைய வேதத்தை படிச்சாலே நம்ம கண்களை திறந்துருவார். என்ன பிரச்சனை, என்ன நடக்குதுங்கிறத நம் கண்களால் நாம் காண முடியும் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துல நாங்க வருகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, சங்கீதம் ஒண்ணுல ஆண்டவரே மூன்றாவது வசனத்துல நீர் எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தைகளை தந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கவும் எங்களை பெருகவும் பண்ணுகிறவர் தகப்பனே. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லியிருக்கிறது ஆண்டவரே. எத்தனையோ பேருடைய காரியங்கள் வாய்க்காமல் போகிறது ஆண்டவரே. எடுக்கிற முயற்சிகள் தோல்வியாய் போகிறது ஆண்டவரே. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில ஆண்டவரே அவங்க ஜெயம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே, வெற்றி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க அவங்க மேலெல்லாம் உங்க ஆசீர்வாதத்தை வைங்கப்பா. இன்னைக்கு வேதத்தை படிக்கணுங்கிற அந்த நம்பிக்கையை கொடுங்கப்பா. தன்னுடைய குறைகளை உணர்ந்து, குற்றங்களை உணர்ந்து, ஐயோ நான் வேதம் வாசிக்கவில்லை என்ற குற்றத்தை உணர்ந்து, குறையை உணர்ந்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட உதவி தாரும். இரவு அவர்கள் நல்ல நித்திரை செய்யட்டும், சுகத்தோடு பலத்தோடு விழித்தெழுந்திருக்க உதவி தாரும். நாளையத்தின காரியங்களை குறித்து கலங்காதபடி, நாளையத்தின பிரச்சனைகளை நினைத்து சோர்ந்து போகாதபடி, கர்த்தர் எனக்கு விடுதலையை தருவார், கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தருவார், கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்தை தருவார் என்ற நல்ல விசுவாசத்தை கொடுங்க ஆண்டவரே. எத்தனையோ பேர் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் வாழ்வை சலித்து போய் ஆண்டவரே வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க ஆண்டவரே. அவங்களுக்கெல்லாம் நீங்க சமாதானத்தையோ சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக.
உங்க பிள்ளைகளை பலுகவும் பெருகவும் செய்வீராக. அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும் ஆண்டவரே. கிருபை பெருகட்டும், இரக்கம் பெருகட்டும், தயவு பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. நாளைக்கும் இதே போல ஒரு எட்டு மணிக்கு நாம் மாலை சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.